வணக்கம், என் பேர் தங்கம். நாங்கள் ஒரு 20 வருஷமாக இந்த கவரிங் செயின் செஞ்சிட்ருக்கிறோம். எங்கள் கம்பெனியில் 7 பேர் வேலை செய்கிறாங்க. எங்கள் சுய உதவி குழு மூலமாக நாங்கள் கடன் வாங்கி அதில் மூலப்பொருள் வாங்கி நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறோம். எனக்கு எங்கள் தொழிலை பெருசாக செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் எங்ககிட்ட போதுமான முதலீடு இல்லை. அதனால எங்கள் குழு மூலியமாக எங்கள் ஊராட்சியில் வந்து PLF வழியாக இணை மானிய திட்டம் MGPயில் எங்களுக்கு லோன் தர்றதா சொன்னாங்க. அந்த தகவல் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தந்துச்சு. அதனால் நான் MGPக்கே விண்ணப்பம் செஞ்சேன். 2,22,222 ரூபா லோன் கொடுத்தாங்க. அதை வச்சு நான் மூலப்பொருள் வாங்கினேன். மூலப்பொருள் வாங்கி அதை உற்பத்தி செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் கம்பெனியில் எக்ஸ்ட்ரா 8 பேர் நாங்கள் வேலைக்கு எடுத்துருக்குறோம். அதில் எங்களுக்கு 2 பேருக்கு நாங்கள் சம்பளம் கொடுத்துட்ருக்குறோம். மற்றவங்களுக்கு பீஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். முதல்ல நாங்கள் மாதம் வந்து 2000 செயின் நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். இப்போ நாங்கள் 4000 செயின் செஞ்சிட்ருக்குறோம். முன்னெல்லாம் நாங்கள் மாதம் வந்து 20,000 ரூபா தான் சம்பாரிச்சிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் 40,000 ரூபா சம்பாதிக்கிறோம். எங்களுக்கு இணை மானிய நிதியை கொடுத்த TNRTP திட்டத்துக்கு மிக்க நன்றி.